எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
அனைவருக்கும் வணக்கம். 4ஆம் வகுப்பு பருவம் 1, ஆற்றங்கரை அரசுகள். மாணவர்களிடம் சமூக பண்புகளை வளர்க்கும் சமூக அறிவியல் பாட வேளைக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். கடந்த ஆண்டு 3ஆம் பருவத்தில் மாணவர்களின் சிந்தனைத் திறனை மேம்படுத்தும் வகையில் அறிமுகப்படுத்தப்பட்ட நுழையும் முன், கருத்துருவாக்க தருணம், கற்றலின் தருணம் போன்றவை இந்த ஆண்டும் ஒவ்வொரு செயல்பாட்டிலும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த 3 பகுதிகளையும் இணைத்து இந்த வருட ஆசிரியர் கையேடு தயாரிக்கப்பட்டு இருக்கு. மாணவர்கள் தொடர் வினாக்களுக்கு பதிலளித்து பாடம் சார்ந்த கருத்துக்களை புரிந்து கொள்ள வாய்ப்பளிக்கிறது. ஒவ்வொரு கட்டகத்திலும் செயல்பாடுகளுடன் கற்றல் விளைவு, காலச்சுவடி, புதையலை தேடி, பயணம் செய்வோம் போன்ற பகுதிகள் கொடுக்கப்பட்டிருக்கு. 4ஆம் வகுப்பின் முதல் கட்டகமானது ஆற்றங்கரை அரசுகள். இந்த கட்டகத்துல சேர, சோழ, பாண்டிய மற்றும் பல்லவ அரசுகள், கடையேழு வள்ளல்கள், அவர்களின் கொடைத்தன்மை மற்றும் சங்ககால நிர்வாக, பொருளாதார மற்றும் சமூக நிலை ஆகியன பற்றி அறிந்து கொள்ளும் விதமாக கற்றல் விளைவுகள் கொடுக்கப்பட்டிருக்கு. மாணவர்கள் இந்த கற்றல் விளைவுகளை பெறும் வகையில் 5 செயல்பாடுகள் வடிவமைக்கப்பட்டிருக்கு. tamilnadu டில் நடந்த அகழாய்வு தளங்கள் பற்றிய கருத்து காலச்சுவடியா கொடுக்கப்பட்டிருக்கு. இதில் முதல் செயல்பாடு அரசுகளை அறிவோம். நான் யார் அப்படின்னு கேள்வி கேட்டு பதில் சொல்லும் விதமா நுழையும் முன் பகுதி கொடுக்கப்பட்டிருக்கு. 6 என்ற விடை வருமாறு தொடர் கேள்விகளை மாணவர்களிடம் கேட்கணும். பின் கற்றலின் தருணத்துல மாணவர்கள் வரைந்த படங்கள் குறித்து தொடர் கேள்விகளை கேட்டு அந்த கேள்விகளுக்கான பதில்கள் சரியா என பார்ப்பதற்கு விரைவு துலங்கல் குறியீட்டில் உள்ள காணொளியை காண்பிக்கணும். காணொளிய மாணவர்களிடம் காண்பித்து மீண்டும் வினாக்களை கேட்டு மாணவர்கள்கிட்ட கலந்துரையாடி ஆற்றங்கரைகளில் தோன்றிய அரசுகள் குறித்து மாணவர்கள் கூறும் வகையில் ஊக்குவிக்கணும். செயல்பாடு முடிந்ததும் மாணவர்கள் பயிற்சி நூல் மற்றும் பாடநூல் செயல்பாடுகளை மேற்கொள்ளணும். இரண்டாவது செயல்பாடு சேர மற்றும் சோழ அரசுகளை தெரிந்து கொள்ளும் விதமா பொய்கை ஆற்றில் படகு சவாரி மற்றும் காவிரி ஆற்றில் படகு சவாரி போன்ற செயல்பாடுகள் கொடுக்கப்பட்டிருக்கு. மாணவர்களை இரண்டு குழுக்களா பிரிச்சு படகு ஓட்டுவது போல பாவனை செஞ்சு சேர நாட்டை சுற்றி காண்பித்து சேர நாட்டை பற்றிய தகவல்களை ஆசிரியர் கூற வேண்டும். இதுபோல காவிரி ஆற்றில் படகு சவாரி செயல்பாட்டினை மாணவர்களே பங்கு பெறும் விதமா செயல்பாட்டினை மேற்கொள்ளணும். இதன் மூலமா மாணவர்கள் சேர மற்றும் சோழ அரசுகளின் ஆறு, தலைநகரம், துறைமுகம், கொடி, புகழ்பெற்ற அரசர்கள், ஆட்சி பகுதிகள் ஆகியவற்றை தெரிஞ்சுக்குவாங்க. மூன்றாவது செயல்பாடு பாண்டிய மற்றும் பல்லவ அரசுகளை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக கொடுக்கப்பட்டிருக்கு. நுழையும் முன் பகுதியில் ராஜா சொல்கிறார் என்ற செயல்பாடு கொடுக்கப்பட்டிருக்கு. மாணவர்களை வட்டமாக நிற்க வைத்து ராஜாவாக உள்ள மாணவர் ராஜா சொல்கிறேன் என்ற இணைப்புச் சொல்லோடு கட்டளையை சொன்னா அதை மற்ற மாணவர்கள் செய்யணும். ராஜா சொல்கிறேன் என்ற இணைப்பு சொல் இல்லாமல் சொன்னால் அதை செய்யக்கூடாது. பின்னர் ராஜா என்பவரை குறிக்கும் பிற சொற்களையும் மாணவர்களுக்கு அறிமுகப்படுத்தணும். கற்றலின் தருணத்துல மாணவர்களை பாண்டியர்கள் மற்றும் பல்லவர்கள் என இரண்டு குழுக்களாக பிரிச்சு இரண்டு குழுக்களுக்கும் அவரவர் குழுவை பற்றிய சொல்லட்டைகளையும் எதிர்குழு பற்றிய குறிப்பு கேள்விகளையும் கொடுக்கணும். ஒரு குழு கேள்விகள் கேட்க மற்றொரு குழு அதற்குரிய பதில்களை சொல்லணும். குழு மாற்றி இச்செயல்பாட்டை செய்ய வைப்பதன் மூலம் பல்லவர்களையும் பாண்டியர்களையும் பற்றி மாணவர்கள் தெரிந்து கொள்வார்கள். செயல்பாட்டின் முடிவுல புதையலை தேடி என்ற செயல் திட்டம் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆற்றங்கரை அரசுகள் பாடத்தின் நான்காவது செயல்பாடு குறுநில மன்னர்கள் ஆகும். இதன் நுழையும் முன் பகுதியானது மாணவர்களை இரண்டு குழுக்களாக பிரிச்சு குறிப்புகள் எழுதின துண்டு சீட்டுகளை வட்டத்தின் நடுவில் வைக்கணும். முதல் குழுவிலிருந்து ஒரு மாணவர் ஏதாவது ஒரு குறிப்பு சீட்டை எடுத்து நடிச்சு காண்பிக்கணும். அதை இரண்டாம் குழுவினர் கண்டுபிடிக்கணும். இதேபோல் தொடர்ந்து விளையாடி கடையேழு வள்ளல்கள் பற்றியும் அவர்களின் கொடைத்தன்மை பற்றியும் மாணவர்கள் அறிந்து கொள்ள செய்யணும். இந்த செயல்பாடு மூலமாக மாணவர்கள் குறுநில மன்னர்களான கடையேழு வள்ளல்களின் பெயர்களையும் அவர்களின் கொடைத்தன்மையையும் தெரிஞ்சுக்குவாங்க. செயல்பாடு 4 முடிந்த பின் செயல்பாடு 5ற்கான முன் தயாரிப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த முன் தயாரிப்பு பகுதியானது மாணவர்களிடம் அவர்களின் குடும்ப உறுப்பினர்களின் பெயரை மரம் போல வரைந்து வருவதுடன் குடும்ப உறுப்பினர்கள் குறித்த தகவல்களை சேகரித்து வருமாறு சொல்லணும். ஐந்தாவது செயல்பாடு சங்ககால வாழ்க்கை முறை. இதன் நுழையும் முன் பகுதியில் மாணவர்கள் வரைந்து வந்த குடும்ப மரம் பற்றிய தொடர் வினாக்களை கேட்டு மாணவர்களிடம் கலந்துரையாடணும். மேலும் முன்னோர்கள் வாழ்க்கை முறையை பத்தி மேலும் தெரிந்து கொள்வதற்கான ஆர்வத்தை தூண்டணும். கற்றலின் தருணம் பகுதியில மாணவர்களை இரண்டு குழுக்களா பிரித்து உங்க வீட்டுக்கு விருந்தினர் வந்தா எப்படி உபசரிப்பீங்க என்று இரண்டு குழுக்களையும் நடித்து காண்பிக்கச் செய்து சிறப்பாக நடித்த குழுவை பாராட்டணும். பின் விருந்தோம்பல் குறித்து இரண்டு குழுவினரிடமும் கலந்துரையாடணும். இதே போலவே சங்க காலத்தில் பயிரிடப்பட்ட பயிர்கள், திருவிழாக்கள், சங்க காலத்தில் பெண்களின் நிலை போன்றவற்றை நடித்து காண்பித்து கேள்விகள் கேட்டு கலந்துரையாடி இந்த செயல்பாட்டை மேற்கொள்ளணும். இந்த செயல்பாடு மூலமாக சங்ககால நிர்வாக, பொருளாதார, சமூக நிலைகளை மாணவர்கள் நல்லா தெரிஞ்சுக்குவாங்க. நன்றி, வணக்கம்.